மணற்பாங்கான பகுதிகளில் செழித்து வளரும் sivanar வேம்பு செடியின் பூக்கள், காய்கள், தண்டு, வேர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளும் பல மருத்துவ பயன்களை கொண்டது. sivanar வேம்பு செடி பூக்கள், இலைகள் மற்றும் வேர்த்தண்டுகளை நிழலில் உலர்த்தி, பின் நன்கு இடித்து தூளாக்கி பொடி செய்து, இந்த பொடியை தினமும் சிறிதளவு எடுத்துக்கொண்டு வந்தால் ஆயுள் நீட்டிக்கப்படுகிறது. sivanar வேம்பு செடியை தீயில் இட்டு, வரும் சாம்பலை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலை மற்றும் உடலில் உள்ள சொறி சிரங்கு போன்றவற்றில் தடவி வர விரைவில் மாற்றம் தெரியும். கைப்பிடி அளவு sivanar வேம்பு இலைகளை நன்கு அலசி, நீர் போக உலர்த்தி, அந்த இலைகளை நன்கு மையாக அரைத்து, உடலில் ஏற்படும் கட்டிகளின் மீது தடவி வர கட்டிகள் யாவும் உடைந்து மறைந்து விடும். sivanar வேம்பு இலைகளை சிறிது எடுத்து அதனுடன் சில ஆடாதோடை இலைகளை சேர்த்து நன்கு அலசி மையாக அரைத்து அந்த விழுதை சிறு எலுமிச்சை அளவு தினமும் சாப்பிட்டு வர உடலில் சேரும் நச்சுக்கள் நீங்கும். sivanar வேம்பு வேரை நன்கு அலசி, தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து, அந்த நீரை தினமும் இரண்டு வேளை குடித்து வர உடலில் உள்ள நச்சுக்கள் உடனே வெளியேறும். sivanar வேம்பின் வேரை கொண்டு பல் துலக்கினால் அல்லது வேரை நன்கு மென்று துப்பினால் பல்வலி, ஈறு வீக்கம், வாய் புண்கள் குணமாகும். sivanar வேம்பு வேரை நன்கு அலசி, அத்துடன் சிறிது ஜீரகம், இந்துப்பு சேர்த்து கால் லிட்டர் நீரில் நன்கு சுண்ட காய்ச்சி, அந்த நீரை பருகி வர ஈறுகளின் வீக்கம், வாய்ப்புண்கள் குணமாகும். sivanar வேம்பு வேர் துண்டுகளை சிறிது பரங்கிப்பட்டை பொடி சேர்த்து நீரில் நன்கு காய்ச்சி, அத்துடன் பனங்கற்கண்டு சேர்த்து பாலில் கலந்து பருகி வர சரும வியாதிகள் மற்றும் சருமத்தில் ஏற்பட்ட வீக்கம் குணமாகும். sivanar வேம்பு வேரை சிறிதளவு எடுத்து, அதை சிறிதளவு தேங்காய் எண்ணெயில் இட்டு காய்ச்சி, எண்ணெய் கொதித்து தைல பதத்தில் வந்ததும் ஆறவைத்து எடுத்துக்கொண்டு தழும்புகள் உள்ள இடங்களில் தினமும் தடவி வர நாளடைவில் தழும்புகள் மறைந்துவிடும்.